Hi friends, welcome to Yashikar. அப்பா ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இடையில இந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் இருக்கா அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருந்திருக்கு. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நம்ம கணேஷ் இது வரைக்கும் இந்த மாதிரி பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணதே இல்லை. ஒரு பஞ்ச் ஆஃப் பிக்ஸ் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. டியர் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லி, I will truly miss you அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாரு. லாஸ்ட் 8 மந்த்ஸாக வந்து அவங்க எல்லாரும் அந்த ப்ராஜெக்ட்ஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு லுக் டெஸ்ட் எடுக்கும்போதே சுடர் எழில் அவங்களோட அந்த ஸ்க்ரீன் வந்து ரொம்பவே மேஜிக்கலாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் ரொம்பவே ரெஸ்பெக்ட் பண்ணுறாராம் அவங்களோட அந்த ப்ரொஃபஷ்னல் ஒர்க்கையும் எத்திக்ஸையும். அவங்களோட எனர்ஜி அந்த செட்டையே வந்து அந்த ஹோல் டேவும் எனர்ஜெட்டிக்காக வச்சுக்குமா. இந்த ஸ்க்ரீனில் டாம் அண்ட் ஜெரி மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க இல்லையா, அதுவுமே ரொம்ப மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. கண்டினியூஸாக அவங்க சொல்கிற ஜோக்ஸ் எல்லாத்தையுமே ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரூலி மிஸ் it அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காரு. ஆர்டிஸ்டாக அவங்களோட அந்த க்ரியேட்டிவ் ஜேர்னிக்கு அவர் வந்து விஷ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவங்க எந்த ப்ராஜெக்ட் எடுத்தாலும் அதில் வந்து கண்டிப்பாக சக்ஸஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டாக வந்து அவர் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த மாதிரி சேர்ந்து நடித்து எந்த ஒரு பேரும் வந்து அவங்களோட பேர் வந்து விலகுனதுக்கப்புறம் இப்படி ஒரு மெசேஜ் பார்த்ததே கிடையாதுங்க. உண்மையிலேயே நம்மளோட எழில் கேரக்டர் பண்ணுற கணேஷ் வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப மிஸ் பண்ணுவோம் சுடர் கேரக்டரில் நம்மளோட ஜாஸ்மினை மிஸ் பண்ணும்போது அவர் வந்து அந்த ப்ராஜெக்ட்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர் இன்னுமே கூடுதலாக மிஸ் பண்ணுவார் கண்டிப்பாக. அதே போல் சுடர் கேரக்டரில் வரப்போகிறாங்க இல்லையா, அவங்களுமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அஃபிஷியலான ஒரு பதிவு வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. அந்த டீமோட சின்ன பசங்களோட மிங்கிள் ஆகி கையெல்லாம் வந்து ஒன்றா இருக்க மாதிரி ஒரு பிக் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க, நினைத்தாலே இனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்ப்போம் அபிராமி எந்த அளவுக்கு இந்த கேரக்டரில் வந்து சூட்டபுளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூ லவ் நியூ லைஃப் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. Welcome Abirami, கண்டிப்பாக இந்த கேரக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் பழைய சுடரை ரொம்பவே மிஸ் பண்ணுவோம், அது உண்மைதான். உங்களோட கருத்து என்ன சுடர் கேரக்டரை மாற்றினதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.